அவங்க அப்பா வந்து நூறு வயசுக்கு எஸ்ட் ஆகுது.
ம்.
கண் பார்வை நல்லா இடும், காது நல்லா கேட்கும், தெளிவாக வருவார். பல் பல்லு மட்டும் போயிடுச்சு, அவ்வளோதான்.
இன்னமும் இருக்காரு. ஆ, நடமாடுறாரா?
நல்லா நடமாடுற குச்சி மட்டும் கையில் பிடிச்சிக்கிட்டாருன்னா ஐயா எவ்வளோ தூரத்தில் ஒரு நூறு அடி கேப்பில் போயிட்டு இருந்து இங்கேருந்து ச சவுண்டு விட்டீங்கன்னா கூட ஏன் என்னான்னு கேட்பார்.
ஆ. <laughs> தாண்டிட்டார்.
அவர் நூறுக்கு மேலே தாண்டிடுச்சு,
ஆ. அவர்லாம் அந்த மலையை விட்டு கீழே போனதே கிடையாது.
போனதே கிடையாது.
ஆ.
அதாவது மலைவாழ் மக்கள் எஸ்டி தெரு தெருவுன்னே இருக்கா.
ஓ, இங்கேருந்து போனவங்க அந்த ஃபேமிலி.
இங்கிருந்து போனீங்க, ஆமாம் இங்கிருந்து போனீங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ.
ஆனால் அது எனக்கு தெரியாது, எங்கள் தாத்தா சொன்னது தான் எனக்கு தெரியும்.
ஆ. சுமார் எத்தனை வருஷம்ண்ணா இருக்கும் அவங்களாம் கிளம்பி போய்?
அவங்கெல்லாம் இப்போ எங்கள் தாத்தாவுக்கு முன்னாடியே போயிட்டாங்கன்னா அப்போ எப்படி சொல்கிறதுன்னா ரெண்டு தலைமுறைக்கு மேலே ஆகும்.
ரெண்டு தலைமுறை, ஒரு இரநூறு ஒரு இரநூறு வருஷம் அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஆமாம், கலைஞர் டிவி கொடுத்தாருங்க.
ஆ. ஆ.
ரோடு இல்லை, கரண்ட் இல்லை. கரண்ட் வந்து வந்தால் பத்து வருஷம் தாங்க ஆகும், அவ்வளோதான் ஆகும்.
ம். அவ்வளோதான் ஆகும். இப்போ நீங்கள் வளர்ந்தது எல்லாமே ஒரு, நீங்கள் இப்போ உங்களுக்கு எத்தனை, நாற்பது வயசாண்ணா?
ஆ முப்பத்தி ஒம்பது.
முப்பதுனா நாற்பதுனா கூட நீங்கள் ஒரு முப்பது வயசு வரைக்குமே நீங்கள் இருட்டில் தான் இருந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆ.
சி என்ன சீமெண்ணெய் கிடைக்காதுங்க. ரே எங்கள் அப்பாவுக்கே ரேஷன் கார்டு இல்லை.
ஆ. ஆ. அவருக்கு ரேஷன் கார்டு இல்லைங்களா?
எனக்கு விவரம் தெரிஞ்சு, ஆமாம் எங்கள் எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள் அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு ரேஷன் கார்டு இல்லை.
இந்த கிராமத்து பேர் என்னங்கண்ணா?
neiyamalai மொத்தமாக பார்க்க போனால் நெய்யமலைன்னு சொல்லுவோம்.
neiyamalai.
இந்த ஏரியா நாங்கள் இருக்கிற ஏரியா ஆற்று அளவு.
ம். ஆற்று வளவு.
ஆமாம், இந்த பக்கம் இருக்குது.
இந்த பக்கம் என்ன வீடுகள் இருக்காண்ணா இல்லை அவ்வளோதாண்ணா?
இந்த பக்கம் ஒரு அஞ்சு ஆறு வீடு, இந்த பக்கம் மே சைடு ஒரு பத்து பாஞ்சு வீட்டுக்கு மேலே இருக்குது.
ஆ. எல்லாமே காட்டுக்குள்ளே இன்டீரியராக தான் இருக்காண்ணா?
ஆமாம், எல்லாம் காட்டுக்குள்ளே இருக்கிற வீடு தான்.
எப்படிண்ணா உங்கள் போக்குவரத்துலாம் எப்படிண்ணா? உங்கள் ரோடே இல்லாமல் இருக்கு, எப்படி போயிட்டு வரீங்க?
ரோடு இல்லாமல் அப்படியே நடந்து தான் போவோம், நடந்து தான் வருவோம்.
ஆ. ஆ. எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க அந்த இடத்துல?
ம். இந்த இப்போது நாங்கள் வந்து பத்து வருஷமாக இருக்கோம். நாங்கள் இப்போ அப்பா அம்மாவை விட்டு பிரிஞ்சு இந்த ஏரியாவில் கொஞ்சம் இடம் இருக்குது.
ம் ம் ம்.
அங்கே நெய்யமலைன்னு சொல்கிறோம், அந்த ஏரியாவில் கொஞ்சம் இடம் இருக்குது.
நெய்யமலைனா முன்னாடி மெயினில் ரோட்லேயே.
மெயின்லேயே அங்கே அப்பா அம்மா தம்பி எல்லாம் இருக்காங்க.
ம் ம். ம் ம்.
இந்த ஏரியாவில் அப்பா எங்கள் பாட்டி பேரில் இருக்குது அது இடம்.
ம் ம்.
அதில் இதில் அப்பா எங்கள் பாட்டிக்கு மூணு பசங்க.
ம்
அதில் பிரிவினை அப்பா பிரிவினையில் வந்து நான் இருக்கேன்.
ம்.
எனக்கு மூணு குழந்த இருக்குது. இப்போது நாங்கள் தனியாக அதை பார்த்துக்கிட்டு கம்பு சோளம் போட்டுக்கிட்டு ஆ விவசாயம் மட்டும்தான்.
ம். உங்கள் தொழில் வந்து விவசாயம் மட்டும்தான்? கீழே அது.
வே வே இதாக எங்கள் காட்டில் வேலை இருந்தால் செய்வோம், இல்லைனா வெளியில் வேலைக்கு தான் போவோம்.
ம் ம். ம்.
வேலைக்கு தான் போவோம்.
நீங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தாங்கண்ணா?
ஆ நான் பிறந்து வளர்ந்தெல்லாம் எல்லாம் எல்லாமே இங்கே தான்.
ஆ. சாப்பாடு முறையெல்லாம் உங்களுக்கு எப்படிண்ணா? இந்த மாதிரி கம்மஞ்சோறு தானா?
மா கம்மஞ்சோறு, ரேஷன் அரிசி வாங்கினா ரேஷன் அரிசி ச சமைச்சிக்குவோம்.
ஆ. ஆ.
காட்டில் நெல் எதாவது கிடச்சா ஏதோ பக்கத்தில் நெல் வச்சுருக்கீங்கன்ட்டு போனால் ஏதோ அறுக்கிறதுக்கு போனால் அவங்க த தருவாங்க எவ்வளோன்ட்டு.
ம். ஓ, நெல் அறுத்து.
ஆ காசுக்கு பதிலாக அந்த நெல் கொடுத்துருவாங்க எவ்வளோன்னு.
ஓ, அந்த மாதிரி இப்போ அந்த முறையெல்லாம் இருக்காண்ணா?
ஆ ஆ இருக்குது, இங்கே இருக்குது. ஆ
பழைய காலத்தில் அந்த மாதிரி முறையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி வேலை செஞ்சால்.
ஆமாம். ஆ இப்போது அது சிலர் வந்து காசாக தராங்க, சிலர் வந்து அந்த தானியத்துக்கு உண்டான என்ன இதோ அந்த மாதிரி இருக்கு தருவாங்க.
ஆ. இப்போ ஒரு நாள் வேலை பார்த்தா எவ்வளோ நெல்லுண்ணா கொடுப்பாங்க?
ஒரு நாளைக்கு வேலை பார்த்தா, அதாவது ஆம்பளைங்க பார்த்தா மூணு வல்லம் கொடுப்பாங்க.
மூணு வரலன்னா அதாவது நெல்லாவா அரிசி? நெல்லா?
நெல்லாக மாத்திரம்.
ம் ம்.
நெல்லான்னா மூணு வல்லம்னா ஒரு வல்லம் நாலு படி.
நாலு படி. ஆ.
அப்போ மூணுன்னா நாமும் பன்னெண்டாச்சா?
ம்.
பன்னெண்டு படி ஒரு நாளைக்கு ஆம்பளைங்களுக்கு.
ம்.
லேடிஸுங்க பார்த்தா எட்டு படி வரும்.
அது நீங்கள் வாங்கிட்டு வந்து எப்படிண்ணா அதை ந அரிசியாக எப்படி பண்ணுவீங்க?
அரிசியானா அது மாதிரி ஒரு உருளை போட்டு குத்திக்குவோம்.
ஆ ஆ.
இல்லைன்னா ராய் கல் இருக்குது, அந்த கல்லில் போட்டு இது பண்ணிக்குவோம்.
ஆ ம்.
கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ இருந்ததுன்னா அப்படியே தலை சுமையாக வெயிட் எடுத்து, இப்போ வர குறைய பைக் வர்றதுனால அப்படியே பைக்கில் வச்சு எடுத்து கீழே ரைஸ் மில்லில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ம். ம். ஓ! ரொம்ப அதிகமா சேர்ந்ததுன்னா.
அதுவும் ஆமாம், சீசனில் தான் அதிகமாக அரைப்போம்.
ம். ம்.
பொங்கல் இந்த மாதிரி தான். பொங்கல் இந்த மாதிரி கோயிலில் விசுவாசம் போட்டால் தை மார்ச்சில் அப்போ போய் எடுப்போம், அரைச்சிக்கிட்டு வருவோம்.
ம். ம்.
மீதி எல்லாம் கம்மியாக ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ தேவைப்படுனா அதை எடுத்துக்கிட்டு போகணும்ல, அதனால் இங்கேயே கையிலேயே கையாலேயே குத்தி ஆ உரல்லையே வச்சு குத்திடுவோம்.
ம். ஓ! நீங்க இந்த மாரி உரல்லே வச்சு குத்திக்கிறது. குத்தி வேக வச்சுருவீங்களா அரிசிய?
ஆமாம், அது எப்படி முறையாக அதுக்கு குத்தி கரெக்டாக தண்ணியில் போட்டு அலசி கல் இல்லாமல் அதை சரி பண்ணி சாப்பிடுவோம்.
ம். ம், ம். ம், ம்.
அதுதான்.
காசுக்கு பதிலா அந்த மாரி ஆ?
ஆமாங்க, ஆமாம் இருக்குது.
இன்னமும் இந்த முறை இருக்கு. அந்த <laughs>
நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம பிள்ளைங்க இது மாதிரி பண்ணுறாங்களா பண்ணலையா தெரியல.
ஆ, ஆ.
எங்கள் அப்பா எங்கள் பாட்டியெல்லாம் அதுக்கு முன்னே இன்னும் நல்லா பண்ணாங்க.
ஆ, ஆ. விவசாயம்.
ஊ மா மாத்திரை மருந்து ஊசி என்னன்னா என்னன்னே தெரியாது எங்கள் ஆயாவுக்கெல்லாம்.
ம்.
ஆனால் இப்போ சிலர் வந்து இப்போ இங்கேயும் அது மாதிரி இருக்காங்க.
ம், ம்.
நிறையா சுகரு ப்ரெஷரு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க.
ம், ம். ஆமாமா. நான் இதுக்கு முன்னாடி எடுத்த இன்டர்வியூல நெறைய பேர் அப்படிதான் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லை.
ம், ம்.
ஆனால் இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் பிரச்சனை அப்படி இப்படின்னா நடந்தே போயிட்டு ப பைக்.
எப்படிண்ணா ஒரு அவசரம்னா நீங்க ஹாஸ்பிட்டல் கூட போ முடியாதாண்ணா அதுல?
ஆமாங்க, நிறையாலாம் இப்போ இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னெல்லாம் ரொம்ப வழியிலே கூட போக்குவரத்து உயிர் போயிருக்கு.
ம். ஓ!
பிரசவ வலி பிடிச்சிக்குதுல்ல அவங்களுக்கெல்லாம்.
ஆமாமா.
இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாத இருக்கவங்களுக்கு போனாக்க தூக்கு கட்டி க கை கயிறு போட்டு தொட்டி கட்டி எடுத்து, ஆமாம் யானை கட்டி அப்படி கொண்டு போவோம்.
ம், ம். தொட்டி கட்டி எடுத்துட்டு போவாங்க. யானை கட்டி கொண்டு போவாங்க. ஆ, ஆ. ம்.
அப்புறம் பஸ் ரோடு கொண்டு போயிட்டு அப்புறம் சேலம் வாழப்பாடி எங்கே நமக்கு வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்க்குறதாலும் பார்க்கலாம், இல்லை தனியாரில் பார்க்க வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம். ம்.
திடீர்னு தலைவலி காய்ச்சல் சளி அப்படின்னா கூட கீழே மெடிக்கல் தான், எடப்பட்டி இல்லைன்னா தும்பல் இல்லைன்னா பேலூர், இங்கே போனால் மாத்திரம்தான் திடீர்னு உடம்பு சரியில்லை காய்ச்சல் தலைவலி அப்படின்னா அந்த ம மருந்து மாத்திரையை ம மெடிசனே வாங்க முடியும்.
போறாங்க. ம். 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 ம்.
இல்லைன்னா இங்கேயே ஏதாவது பண்ணிக்குவோம் நாட்டு வைத்தியம்.
ஆ.
அதை தண்ணி காய வச்சு ஏதாவது அந்த மூலிகை தலையெல்லாம் போட்டு குளிச்சுக்குவோம்
ஆ. ம். எதுக்கு? வ காய்ச்சலுக்கா?
காய்ச்சலுக்கு. அது மாதிரி பண்ணுவாங்க.
ஓ! ஓ! காய்ச்சல் சரியாகிற மாரி பண்ணும்.
ஆ அதுக்கு இப்போ எங்கள் எங்கள் அப்பாலாம் அது மாதிரி பண்ணாங்க. ஆனால் நான்லாம் அது மாதிரி இல்லை. காய்ச்சல் தலைவலினா எப்படியோ ஒன்று போயிடுவேன், ஊசி போட்டுருவேன்.
ஊசி போட்டுருவீங்க போயி. ஆ.
எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாமே குழந்தைங்களுக்கெல்லாம் எல்லாம் ஊசி மருந்து மாத்திரை எல்லாம் பண்ணுறது தான்.
ஆ, ஆ. பிள்ளைங்கலாம் படிக்கிற ஸ்கூல்லாம் எப்படி படிக்கிறாங்க?
இப்போ ஸ்கூல் இப்போ தான் வந்தது. இப்போ பதினஞ்சு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ தான் அதுக்கு முன்னே தான் இங்கே எட்டாவது வரைக்கும் இருந்தது.
ம், ம். ம், ம்.
எட்டாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இப்போ கட்டினாங்க.
ம், ம்.
நாங்கள் இப்போ இப்போ பிள்ளைங்க படி எங்கள் தம்பி படிச்சிருந்த லைன்லேருந்து எட்டாவது வரைக்கும் இருந்தது. இப்போ பிள்ளைங்க எங்கள் பிள்ளைங்க படிக்கிறதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்குது.
ம், ம். ம். நீங்க படிச்சிருக்கீங்களாண்ணா?
நான் படிக்கலைண்ணா.
நீங்க அந்த காலத்துல மேல ஸ்கூலே கிடையாது.
அந்த காலத்தில் எங்கள் அப்பா இது மாதிரி போக்குவரத்து பிரச்சனையால தான் நான்லாம் படிக்காத. இப்போ ஆமாம், நான் கீழே போய் படிச்சிருக்கலாம்.
இல்லன்னா கீழ போய் படிச்சிருக்கலாம். ஆ. ம். ம்.
போக்குவரத்து பிரச்சனை. ரெண்டாவது வழி தெரியாது அப்பா அம்மாவுக்கெல்லாம். இன்னும் நான் எப்படி இருக்கிறேன்னா அதோட இன்னும் டம்மி அப்பா அம்மா.
ஓ! அந்த காலத்துல. ஆ.
ஆமாம், அதோட டம்மியாக இருக்கிறது எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம்.
ம், ம்.
யாருன்னே தெரியாது.
ம்.
வந்தால் எதுனாலும் கொடுக்குறது வாங்குறது, பொய் பேச தெரியாது, உண்மை பேசுவாங்க.
ம்.
நல்லா இருந்துட்டு நூறு வருஷம் போனாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டம் எப்படி எப்படியோ தலை கீழே மாறி போய் போயிட்டே இருக்குது.
அவங்களாம் எப்படிண்ணா பொழச்சாங்க அந்த இடத்துல? வேற எப்படி வருமானம் பண்ணி எப்படி பொழச்சாங்க அவங்களாம்?
அவங்கெல்லாம் எப்படின்னா மாடு ஐம்பது மாடு வச்சுக்கோங்க, ஐம்பது மாடு வச்சுக்கோங்க, ஆடு ஒரு ஐம்பது ஆடு வச்சுக்கோங்க.
ஓ! ஒரே ஐம்பது மாடு வச்சிருப்பீங்க. ம். ம்.
இதுதான் ஆடு ஆடு மாடு தான் விவசாயம்.
ம்.
மாட்டில் பாலுக்கு வர்றது நெய்யமலைன்னு பேர் வந்து பால் நெய் உற்பத்தி ஆனதான் நெய்யமலைன்னு பேர் வந்தது.
ஓ! அதான் காரணம் நெய்யமலைக்கு.
ஆமாம், neiyamalai பேர் மொத்தத்தில் அக்கரைப்பட்டின்னு அந்தாண்ட ஒரு ஒரு ஊர் இருக்குது neiyamalai.
ஆ.
ஆ neiyamalai தாண்டோன்னா வ வடக்காடுன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
இது வந்து தெற்கு லைனில் ஆத்தோலூன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
ஆனால் மொத்தமாக பார்க்க போனால் neiyamalai.
neiyamalai.
இது வந்து பிரிவினை பிரிவினையாக இப்போ
ஓ! நெய்யமலையில இந்த சின்ன சின்ன கிராமங்கள்.
கிராமங்கள். அது இப்போ தான் தற்காலத்தில் தான்.
ம்.
அதுவும் முன்னெல்லாம் வந்து ஆரம்பத்துலலாம் அது ஒரே இடம் தான், neiyamalai மட்டும்தான்.
ம். neiyamalai மட்டும் தான். இப்ப தான் ஒவ்வொரு ஊரா பிரிச்சிருக்கிறீங்க.
அப்படியே பிரித்து பிரிஞ்சுது.
ஏரியாவுக்கு தகுந்த மாரி பேர் பிரிச்சுக்கிட்டீங்க.
ஆமாம், பிரிச்சது.
ம்.
அப்படி இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் படிப்படியாக போவோம். அவங்க இங்கே சொந்த இடத்துல அப்படி அப்படியே இதெல்லாம் இப்போ வந்து தாத்தா பாட்டி இருக்கும்போதெல்லாம் எல்லாம் விவசாயம் பண்ண இடம் தான்.
இது எல்லாமே
ஆமாம், அப்போவே தாத்தா பாட்டி விவரமாக இருக்கிறதுங்க ஆடு மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள், மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள்.
ம். ம்.
அது அவங்களோட ரொம்ப ஏழ்மையான இருப்பாங்க.
உங்களுக்கு வேல குடுத்துறது.
ஆடு மாடு இருக்காது அவங்ககிட்ட.
ம். ம்.
வேலைக்கு போனால் தான் சாப்பிட முடியும்.
ம்.
அதனால் அவங்க ஆடு மாடு மேய்ச்சிக்கிறது அவங்களுக்கு உண்டான சம்பளம் தானியங்கள் தான் கொடுப்பாங்க.
ஓ! அதுக்கும் தானியங்கள் தான்.
ஆமாம், சம்பளம் வந்து தானியங்கள் தான் கொடுப்பாங்க.
ஓ! அப்ப பணத்துக்கெல்லாம் எப்படி நான் இப்ப என்ன பண்ணுவீங்க? பணம் ச பணங்கிறது உங்க கையில இருக்காதா அப்ப?
ஆமாம், பணங்கிறதே இல்லை,
<laughs> பணமே தேவையில்ல.
தேவையில்லை.
ஆ.
அதான் ஆடு மாடு பார்த்துக்கிட்டா ஒரு வருஷத்துக்கு உனக்கு அஞ்சு மூட்டை இல்லைன்னா ஆறு மூட்டை என்ன தேவை, வரகா அல்லது கேவுருலகா இல்லை நெல்லா இல்லை சாமையா என்ன வேணுங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஓ! ஆ. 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 ஆ.
இப்போ கேவுருலகன்னா கரெக்டாக ஒரு பொடின்னா ஒரு பொடி துல்லியமாக கொடுப்பாங்க. அது வந்து அப்பயே அரைச்சி அப்பயே சாப்பிட்றது.
ம், ம். ம்.
நெல்லுன்னா குத்தி அதில் உமி பாதி போயிடும், அதில் பாதிக்கு பாதி அப்படி பிரித்து கொடுப்பாங்க.
ஆமா. ம், ம்.
அது அப்போதைய கண்டி காலகட்டம் அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ம். ம், ம்.
அப்புறம் இப்போ ப காலம் மாற மாற தான் அப்படி அப்படியே போயின்னு இருக்குது.
ம். எப்படி அந்த இடம் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்காண்ணா? விலங்குகள் தொல்லைலாம் அந்த மாரி இருக்கா? எப்படி?
அந்த மாதிரிலாம் இப்போது முன்ன வந்து இந்த காட்டு விலங்குகள்னா பன்னி இந்த மாதிரி தான் எல்லாம் குச்சி வச்சுருக்காங்க.
ம், ம்.
அதெல்லாம் இப்போ இப்போவும் பண்ணுது அது மாதிரி.
இந்த காட்டெருமை அந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி காட்டு எருமை தொல்லெல்லாம் இங்கே அதிகம் இந்த பக்கம் இல்லை.
ம்.
இந்த எண்ட்லேயே ஃபாரஸ்ட் எண்டில் இருக்க இருக்குல்ல, இதில் என்ன ஃபாரஸ்ட்டாக தான் இருக்குது.
ம்.
அந்த ஃபாரஸ்ட் ஓரம் இருக்கிறவங்களுக்கும் இப்போ அந்த இதுக்கு மேலே தீனி இல்லாத காய்ச்சல் டைம் அதில் இங்கே பச்சை ஏதாவது தானியங்கள் குச்சி கிச்சி இருந்தால் அந்த பக்கம் சாப்பிட்றதுக்கு வரும்.
ம். ம், ம். ஓ!
அது அதிகம்.
காய்ச்ச காலத்துல மட்டும்.
ஆமாம், காய்ச்சல் காலத்தில் மாத்திரம் வரும்.
ம், ம்.
அதிகமாக தொந்தரவு பண்ணுறது வந்து பன்னி தான் தொந்தரவு பண்ணும்.
பன்னி இன்னமும் வருது உள்ள.
ஆமாம், இப்போ இடையில வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து மயில் தொல்லை.
ஆ? ம், ம்.
சிறுதானிய வகைகள் எதுவுமே பண்ண முடியல.
எப்படிண்ணா மயில் இப்படி பெருத்துச்சு திடீர்னு?
அதை தான் தெரியாது எனக்கு.
ஃபாரஸ்ட்காரங்க பிடிச்சி வந்து உள்ளே விட்டாங்களா?
விவரம் தெரிஞ்சு எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, முன்னெல்லாம் இருந்துச்சு கண்ணு, நரி இருந்துச்சு, மாடு மாடு சாப்பிடல.
ஆ, ஆ. இப்போ நரிலாம் இருக்காண்ணா இங்கே? இல்லை இல்லை அந்த ஆமாம்.
இப்போ நரியெல்லாம் அதிகம் இல்லை. இந்த வேட்டை நரி ஆடு சாப்பிடல, அது வேணால் ஃபாரஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஓ!
ஆனால் நாங்கள் பார்த்ததில்ல.
ஆ, ஆ.
குள்ள நரி இருக்குதுன்னுவாங்க.
ம்.
இப்போ நாங்கள் விவரம் தெரிஞ்ச பிறகு இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னே கூட பார்த்தேன்னு சொன்னாங்க. ஆனால் நான் பார்க்கல.
ஆ, ஆ. ம், ம்.
ஆனால் ஆடு மேய்க்கிறீங்களா, ஆடு காணாமல் போயிருன்னு சொல்லுவாங்க.
ஓ!
அப்போத்த நரி, வேட்டை நரி, குள்ள நரியெல்லாம் இருக்கும்போது தாத்தா பாட்டி ஐம்பது மாடு நூறு ஆடு இந்த மாதிரிலாம் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம், ம். ம். அப்ப நரி சாப்பிட்டு போயிடும்.
அதுலேயும் பாதி போயிடும். ஆ அதுலேயும் பாதி போயிடும். அதில் ச பாதுகாப்பு இல்லாத விட்டுட்டா போயிடும்.
ம். ம், ம்.
நைட்டில் எனி டைம் அதில் காவல் இருந்துக்கிட்டே இருக்கணும், தீ வச்சுக்கிட்டு.
ம், ம்.
அப்போல்லாம் கரண்ட்டு வெளிச்சம் இல்லை. இப்போ கரண்ட்டு வந்து இப்போ ஆமாங்க, கரண்ட்டு வந்த க கரண்ட் இல்லாததுக்கு முன்னெல்லாம்
இப்போ கரண்ட் வாங்கிட்டீங்க மேலே? ஆ. ஆ.
ரோடு வசதியும் பஸ் வசதியும் மட்டும்தான் இல்லை.
ஆமாம் ஹாஸ்பிட்டல் வசதி, இதுதான் மெயின் பிரச்சனை.
அது மட்டும் இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் அதான் ஹாஸ்பிட்டல் வசதி.
ம்.
ரெண்டாவது இந்த மாதிரி குடிசைகள் வீடுகள் ரொம்ப கஷ்டத்தில் கிடக்குறோம்.
ம்.
நம்மளாம் இந்த பெய்கிற மழைக்கெல்லாம் இந்த இந்த சைடெலாம் ஃபுல்லாக போயிடுச்சு.
ஆமாண்ணா, உங்களுக்கு ஃபுல்லாக மண் வீடாக தான் இருக்குது.
எல்லாம் ஃபுல்லாக இந்த சைடெலாம் ஃபுல்லாக போயிடுச்சு.
இப்போ இந்த கவர்மெண்ட்டில் வீடு ஸ்கீம் தராங்களா, அதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாண்ணா?
இன்னும் ரெண்டு அது அதை கேட்டேங்க. அதை என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நாங்கள் கேட்டதுக்கு அதாவது உங்கள் இடம் வந்து உங்கள் பேரில் இருக்கணும்.
ஆ. ம்.
ம் ம் ம்.
இது பட்டா இடம் தானே உங்களுதெல்லாம்?
ஆ இது பட்டா இடங்க. இதிலிருந்து அங்கே அந்த புளி மரம் தெரியுது, அதான் அந்த புளி மரம்.
முன்னாடி.
ம்.
அந்த புளி மரத்துலேருந்து அந்த பக்கம் இருக்கிறது வந்து ரெவன்யூ பரோடன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் அந்தாண்ட ஃபாரஸ்ட்டு.
ஓ!
ம்.
இதிலிருந்து இதில் இதிலிருந்து ஸ்ட்ரைட்டாக நேராக அங்கே ஒரு நெயல் கோடு இருந்திருக்க, வர வழியில் பார்த்துருப்பீங்க பாதி மலையில்.
ஆ. ஆ. ஆ.
ம்.
இந்த இடத்துலேருந்து நேர் அப்படியே அங்கே போயிடும்.
ம்.
அப்படியே இதிலிருந்து நேர் அதில் அதுக்கு போயிட்டு அந்த பாறைக்கு மேலே போகுது. அதுக்கு மேலே ப புறவோட இடம் தான். இப்போ இந்த பக்கம் பட்டா இடம் இப்படி போயிடும்
ம். ம், ம். ம்.
அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
அதனால் ஸ்கீம் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம், அதனால் எந்த ஸ்கீமும் எதுவுமே கிடைக்கிறதில்ல.
ம்.
நாமெல்லாம் வேலைக்கு போயிடுவோம்.
ம். ம்.
அன்னன்னைக்கு வேலைக்கு போனால் தான்.
என்ன மாதிரி வேலைக்குண்ணா போகிறீங்க கீழே?
நாங்கள் இது மாதிரி கூலி வேலைக்கு கட்டடம் கட்டுறாங்கள்ல, அந்த மாதிரி வேலைக்கு ஏதாவது ஹெல்ப்பராக போவோம்.
ம். ம், ம்.
ம்.
இந்த
இப்போ மக்கள்லாம் எப்படிண்ணா இங்கேருந்து வெளியேறி போயிட்டாங்களா? இல்லை மக்கள்லாம் அப்படியே தான் இங்கே தான் இருக்கிறாங்களா?
இங்கேயே தான் இருக்காங்க. சிலர் வந்து பத்தில் ஒருத்தர் வந்து வெளியில் இருக்காங்க.
ம்.
கருமந்துறை அங்கே இருக்காங்க, ஒரு பத்து ஃபேமிலி இருக்காங்க.
ஆமாம், ஆமாம். ம், ம்.
கீழே தருமபுரி மாவட்டத்திலே கீழே மாமா வேலனூருன்னு சொல்லுவாங்களே, தீர் தீர்த்தமலை போகிற வழி இந்த பக்கம்.
ம். தீர்த்தமலை, ஆமாம். அந்த சித்தேரி சைடா?
ஆ அது சித்தேரி மேலே இது மாதிரி ஹில்ஸான ஏரியா மேலே ப மலை ஏரியா.
ஆ. ம்.
நான் சொல்கிறது கீழே தும்பல்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் இல்லை இருபது கிலோமீட்டர் வரும்.
ம். நரிப்பள்ளி போகிற வழி சொல்கிறீங்க.
ஆ நரிப்பள்ளிப்பாறை வழியாக தான் வேலனூருங்கிற கிராமத்தில் அங்கே ஒரு பத்து குடும்பம் இருக்காங்க.
ஆ. ஆ, ஆ.
அப்புறம் அதிகபட்சம் யாருமே அது வெளியில் எங்கேயும் போகல. எங்களை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வெளியில் போனீங்க அவ்வளோதான்.
ம். இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி வசதி வாய்ப்பு இல்லைனால பஞ்சம் பழைக்க ஊரை காலிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், அதுக்கு முன்னே எங்கள் தாத்தாலாம் சொல்லுவாங்க, இந்த ஏரியாவில் ஒரு ஊரே இருந்தது.
ஆ. எந்த இடத்துலண்ணா?
அந்த அந்த இங்கே ஒரு மலை மலை மாதிரி தெரியுதுல்ல,
ஆமாம், இதுலையா?
ம்.
ஆ ஆ இந்த மலைக்கு இந்த மலைக்கு அந்தாண்ட ஆப்போசிட்டில் இது மாதிரி பள்ளம் இருக்குது.
ஆ. ஓ!
ம்.
ஆ ஆ.
அந்த க கரெக்டு தெரியுதுல்ல,
ஆமாண்ணா.
ம்.
அந்த இடத்துல இருந்து அந்தாண்ட ஆப்போசிட்டில் ஒரு கீழே இல்லை, அதுவும் ஒரு மலை தான், இது மாதிரி ஒரு பள்ளம்.
அப்படியே கீழே. ஆ ஆ ஆ ஆ ஆ
ம்.
அந்த இடத்துல ஆனால் ஒரு ஊர் இருந்ததுதான்.
ஆ ஆ.
எந்த வசதியும் இல்லாமல் எந்த பிரச்சனையிலையும் அந்த ஊரை அழிஞ்சிருச்சு, விட்டுட்டு போயிட்டாங்களாம்.
ஓ! இந்த வசதி இல்லைன்னா எல்லாம் காலி பண்ணிட்டு வெளியூர் போயிட்டாங்க.
ஊரே. ஆமாம், வெளியில். ஆனால் எங்கே இருக்காங்க? அங்கே போனீங்க தான் சேலத்தில் கூட ஒரு ரெண்டு ஃபேமிலி இருந்து அது நிறைய வளர்ச்சி ஆயிடுச்சுன்னு கூட கேள்விப்பட்டாங்க.
ஓ! ஆ ஆ.
அதாவது மலைவாழ் மக்கள் எஸ்டி தெரு தெருவுன்னே இருக்கா.
ஓ! இங்கேருந்து போனவங்க அந்த ஃபேமிலி.
இங்கிருந்து போனீங்க, ஆமாம், இங்கிருந்து போனீங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ
ஆனால் அது எனக்கு தெரியாது, எங்கள் தாத்தா சொன்னது தான் எனக்கு தெரியும்.
ஆ. சுமார் எத்தனை வருஷம்ண்ணா இருக்கும் அவங்களாம் கிளம்பி போய்?
அவங்கெல்லாம் இப்போ எங்கள் தாத்தாவுக்கு முன்னாடியே போயிட்டாங்கன்னா அப்போ எப்படி சொல்கிறதுன்னா ரெண்டு தலைமுறைக்கு மேலாகும்.
ரெண்டு தலைமுறை, ஒரு இரநூறு ஒரு இரநூறு வருஷம் அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஆமாம்,
ஆ. இந்த கிராமம் உருவாகி ஒரு ஐநூறு வருஷம் இருக்குமாண்ணா? இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தே காலங்காலமாக இருக்கிறாங்களா?
அதுக்கு முன்னாடி இருந்தே அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்கலாங்க.
ஆ, ஆதி காலத்துலேருந்தே இருப்பாங்க அப்படிங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாங்க. எனக்கு என்ன முப்பத்தி ஒம்பது வயசு ஆகுது.
ஆ
எங்கள் தாத்தா சொன்னதான் எனக்கு தெரியும்.
ஆ.
அப்புறம் அதுக்கு முன்னாடி எப்படி நடந்தது தெரியாத நமக்கு, தெரிஞ்சால் சொல்லலாம்.
ம். ஆனால் இது வரைக்கும் கேட்ட யாருமே ஒரு உறுதியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. நிறைய பேர்கிட்ட கேட்டேன்.
ம் ம்
கரெக்டாக அந்த கிராமம் வந்து ஒரு ஐநூறு வருஷம் அந்த மாதிரி இருக்குன்னு யாருமே ஒரு உறுதியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதான் அதான் தெரியாதுங்க, தெரியாது.
யாருமே தெரியல அப்படிங்கிறாங்க. தெரியாதுன்னா இப்போ அந்தளவுக்கு பழமையாக இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம்
இப்போ ரீசெண்டாக இருந்தால் எல்லாருக்கும் தெரியும். தெரியலனா அந்தளவுக்கு அவ்வளோ பழமையாக இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாங்க ஆமாங்க.
என்னென்ன மாதிரி விவசாயம் நீங்கள் இங்கே பண்ணுறீங்க?
இங்கே தான் இது இப்போ பாருங்கள், இதில் கீழே பாருங்க, இது உளுந்து போட்டிருக்கோம்.
ஆ. உளுந்துனா உளுத்தம் பருப்பா?
உளுத்தம்பருப்பு அது போ போட்டுக்குவோம்.
ஆ ஆ
இதில் இருந்து மாடு ஒன்று இருக்குது, அதில் மாடு தட்டு இந்த பக்கம் போட்டுக்குவோம்.
ஆ.
இது ஆமாம், இது வந்து தட்டைப்பயிறு கொட்டைன்னு சொல்லுவோம்.
மாட்டு தீவனம். இது என்னன்னா இது தட்டைப்பயிரா? ஆ ஆ.
ஆமாம்,
பயிறு. ம்.
இது வந்து தட்டைப்பயிறு.
ம் ம்.
அடுத்தது அந்தாண்ட அப்புறம் இதை இது இது மட்டும்தான் எங்கள் எங்கள் அப்பானுடைய பாகம்.
ஆ ஆ.
அந்தாண்ட வந்து நடுப்பா பாகம்.
ஆ. அது எல்லாமே நீங்கள் தான் ஓட்டுறீங்களா?
இல்லை இல்லை, அது வேறு ஒருத்தர் பாகம், அது வேறு கண்ட்ரோலில் விட்டாங்க அவர் பாகத்தை மட்டும்.
அவங்க பார்த்துக்கிறாங்க. ஓ! ஆ.
இந்தாண்ட ஒரு ஊர் அமைஞ்சிருக்க இது ஃபுல்லாக எங்கள் பெரியப்பா பாகம் அவர் கொடுத்துட்டாரு, விற்றுட்டாரு.
ஓ!
ஆமாம், இதிலிருந்து இந்த ஒரு இது இதே அளவில் இதே மாதிரி ஒரு பிட்டு அங்கே தெரியுது, அங்கே அந்த தென்னை மரத்துக்கு அந்தாண்ட ஒரு பிட்டு இருக்குது எங்கள் எங்கள் அப்பானுடைய பாகம்.
ஆ. ம் ம். ஆ ஆ.
அவ்வளோதான். அப்புறம் நிறையாலாம் இடங்கள் வந்து இதிலெல்லாம் அப்போ ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் தெளிவாக திறமையாக இருக்கிறீங்க, இப்போ அராஜகமாக பேசுகிறீங்க, அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறது.
ம்.
ம்.
கொஞ்சம் ஏமாந்துருந்தா ஏதாவது பண்ணி இப்போ மாற்றிக்கிறது.
ஆமாம் ஆமாம். அது எங்கள் தாத்தாலாம் எங்கள் அப்பா சின்ன குழந்தையிலேயே அஞ்சு வயசு மூணு மாதத்து குழந்தையிலேயே விட்டுட்டு இறந்துட்டார்.
ம். உங்கள் தாத்தா, உங்கள் அப்பாவோட அப்பா.
எங்கள் த ஆமாம், எங்கள் அப்பா லாஸ்ட்டு.
ஆ
அதுக்கு முன்னாடி பெரியப்பா, அடுத்தது இன்னொரு அம்மா, இன்னொரு நடுப்பா, அடுத்தது அப்பா, அடுத்தது இன்னொரு அம்மா, அடுத்தது எங்கள் அம்மா.
ஆ. ம்
எங்கள் அப்பா வந்து மூணு மாதம் குழந்தையிலேயே விட்டுட்டு எங்கள் அப்பாவோடைய அப்பா இறந்துட்டார்.
ம்
அதனால் எங்கள் பாட்டி ஒன்றும் இருந்து அவங்க த அண்ணன் வந்து இங்கே இருந்து இருக்கு இருக்கார்.
ம்
அவரும் வெளியூர் தான், இங்கே தருமபுரி மாவட்டம்.
ம் ம்
அவர் வந்து இங்கே இந்த மாதிரி நம்ம அக்கா இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அங்கே இருந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு இங்கே இருந்து அவர் இடம் வாங்கினார்.
ம்.
இடம் வாங்கி இன்னொரு இடத்துல இருந்து அப்புறம் அப்படியே பக்கத்தில் என்ன அப்படி பார்த்துட்டு அப்போயே அவர் வந்து வாட்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார்.
ஃபாரஸ்ட்டில்.
ஆமாம்.
ம்.
அதனால் கொஞ்சம் இடம் நிறையா இடம் பிடிச்சிட்டாரு அவர்.
ஓ! அதிகாரத்த பயன்படுத்தி இவரு பிடிச்சிட்டாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் கண்ட்ரோலில்.
ம்.
அப்புறம் இடையில எங்கள் தாத்தானுடைய அண்ணன்,
ம்.
எங்கள் தாத்தானுடைய அண்ணன், ஆ அவர் இடம் தான் கீழே இருக்குது.
அதான் இப்போ உங்கள் அப்பாவோட பெரியப்பா. ஆ. ஓ!
இதில் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணதில் தான் இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு இன்னும்.
ஓ! இப்போ இதனால் இங்கே எப்படி நான் இந்த குடுத்தல் வாங்கல் வந்து நீங்கள் உங்கள் அதாவது உங்கள் சமூகத்துக்குள்ளே மட்டும் தான் விற்றுக்க முடியுமா? இல்லை யார் வேணால் வாங்கிக்கலாம் மேலே வந்து?
இல்லை யார் வேணாலும் அப்படி ஒன்றும் ஊரில் விட விட மாட்டாங்க.
முடியாது. இல்லை சட்ட ச சட்டம் இருக்கும்ல, அந்த இது இங்கே அமல்லே இருக்காது.
விட ஆ ஆ இருக்கா இரு இல்லை அப்படி வந்து வாங்கினாலும் விட மாட்டாங்க நான்.
ம்.
ஆனால் இதுக்கு மேற்கொண்டு வரலாங்கிற வாய்ப்பெல்லாம் சொல்கிறாங்க.
ம். ஏன்னா இப்போ அறுநூத்து மலை பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ளேயே அவங்க விற்று அவங்க இப்போ பட்டா போட்டுக்கலாம்.
ஆ ம்
வேறு சமூகத்தை வந்து வாங்க முடியாது. அந்த மாதிரி இன்னும் அமலில் இருக்கான்னு கேட்குறேன் இங்கே.
ஆ ஆமாங்க. அது மாதிரி நான் என்ன சொல்கிறதுன்னா, இதுக்கு முன்னே யாரும் இப்போ அப்படி ஒரு இடத்தையே கொடுத்தாலும் எங்களுக்குள்ளே கொடுத்துக்குவோம், எங்களுக்குள்ளே வாங்கிக்குவோம்,
ம். ம். அதான் அதான் அந்த மாதிரி தான். அந்த ஒரு சமூகத்துக்குள்ளே மட்டும் அவங்க மாற்றிக்கலாம், விற்றுக்கலாம்.
மாற்றிக்கலாம். வேறு லைனில் தரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டாங்க.
ம்.
தரைய மாட்டாங்க. ஏன்னா வசதி இருப்ப வசதி ஆக வேணா மேலே ஏறுறதுக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இடம் இருந்தால் வாங்கிக்கலாம்.
அதான் சட்டம் இருக்குது. ம். ஆனால் யாரும் கொடுத்ததில்ல வரைக்கும் வெளியில் போனதில்லை நிலம்.
ஆனால் இது வரைக்கும் கொடுத்த மாதிரி தெரியல.
உங்களுக்குள்ளே தான் கை மாறிட்டு இருக்குது.
ஆமாம், எங்களுக்குள்ளேயே தான் ரெண்டு ஒன்று கை மாறிக்கிட்டு இருக்குது.
ம்.
அப்புறம்லாம் பூர்வீக இடம் அப்படியே இருக்குது.
ம். ம்.
இப்போ அங்கே இங்கே இருக்கிற இடம் எங்கள் ஆயா மேலே இருக்குது.
ம்.
அங்கே இருக்கிற இடம் எங்கள் அப்பாவோடைய தா அப்பா பேரில் இருக்குது.
ம்.
அங்கே இருக்கிற ஏரியா.
ம்.
அந்த மாதிரி யாருமே சரியான முறையில் எல்லாமே சரியாக இடம் இருக்குன்ற அளவுக்கு வாய்ப்பு இல்லை இங்கே பொறுத்த வரைக்கும். அது ஃபஸ்ட்டு என்ன அஸ்தி வரமோ, ஃபஸ்ட்டு என்ன யார் பேரில் இருக்குதோ அந்த பேரில் இருந்தே தான் இன்னமும் இருக்குது.
ம். ம்.
சரி, ஏதோ ரெண்டு ஒருத்தர் ஏதோ பார்த்து லைன் பண்ணியிருக்காங்க,
ம். தாத்தா சொத்தை தான் பேரில் மாற்றிக்கிற அந்த மாதிரி மாற்றிருப்பாங்க.
மாற்றிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
மீதி எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது.
இந்த தண்ணீர் வசதிலாம் குடிநீர் வசதிலாம் எந்த மாதிரிண்ணா உங்களுக்கு இங்கே?
இப்போ காய்ச்சல் டைமில் ஆயிடுச்சுன்னா இங்கே ஒரு ஓடை இருக்குது.
கீழே வர்ற வழியில் துணி துவைச்சிட்டு இருந்தாங்களே.
ஆ அதே ஓடையில் பக்கத்தில் கிணறு.
ஆமாம், ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது.
ஆமாம், அந்த கிணத்துல எடுத்துக்குவோம்.
ஆ. ஆ.
இல்லைன்னா அங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க பெரிய கிணறு, இங்கே முன்னாடியே ஒரு கிணறு இருக்குது, இந்த ஓடை.
அப்படியா? அது கவனிக்கல.
ஆமாம்.
அந்த ஓடையை பார்த்தா துணி துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க, அங்கே பார்த்தோம்.
ஆ ஆ அந்த அந்த இடத்துல த இருந்தால் தண்ணி கா ரொம்ப காய்ச்சல் மூணு மாதம் கூட காயும், இதுக்கு மேலே ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
தை மார்ச் பங்குனி சித்திரை வரைக்குமே மூணு மாதம் ஃபுல்லாக கா எல்லாம் எதுவுமே இருக்காது.
ம். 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 ம்.
இங்கே மரம் செடி கூட அந்த இங்கேருந்து பார்த்தோன்னா அந்த இலை செடி எல்லாமே விழுந்துடும், அந்த அளவுக்கு காய்ச்சல் வந்துடும்.
அந்த அளவுக்கு காய்ச்சல் வந்துடும்.
சும்மா ஒரு தீக்குச்சி போட்டால் கூட அப்படியே எரிஞ்சிரும், அந்த அளவுக்கு காய்ச்சலாக இருக்கும், ரொம்ப கஷ்டம்.
ம். ஆ. ஆ. ஆ.
அப்போ வந்து சி பத்தில் ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல தண்ணி இருக்கும்.
ம். ம்.
தண்ணிய தேடி போய் தான் எடுத்துகிட்டு வரணும்.
ஆமாம், தண்ணி போய் தேடி தான் எடுத்துகிட்டு வருவோம்.
ம்.
எடுத்துகிட்டு வந்து தான் சாப்பிடுவோம். மழை டைமில் அவங்க அவங்க காட்டில் எதா நம்ம நம்ம கூட அந்த இடத்துல சேஜி போட்டு கொஞ்சம் ஒரு குழி நோண்டிருக்கும், ஊற்று மாதிரி.
ஊற்று மாதிரி வர ஆரம்பிச்சிடும்.
மழை காலத்தில் இப்போ இருக்குது தண்ணி, இன்னும் ஒரு மாதத்துக்கு நல்லா தாங்கும்.
ம். ம். ம்.
அந்த க காய்ச்சல் ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்புறம் அந்த அந்த இருக்கிற தண்ணி அப்படியே டம்மி ஆயிரும். அப்புறம் அது அடுத்தது மறுபடியும் இங்கே தான்.
கிணத்துல இருந்தால் தான்.
ஆமாம்,
இப்போ கிணறு வத்திருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
கிணறும் வத்திருச்சுன்னா பத்தில் ஒரு இடத்துல இருக்கும்.
ஏதோ ஒரு இடத்துல இருக்கும்.
பத்தில் ஒரு இடத்துல இதாக ஒரு இடத்துல இதான் இந்த ஏரியாவுக்கு இந்த அந்த வாடையில் இருக்கும் தண்ணி.
ஆ. ஆ.
இந்த ஏரியா ஃபுல்லாகவே அங்கே வந்து இந்த இந்த ஓடை இப்படி போகுதில்ல, இந்த ஏரியாவுக்கு இந்த இடம்.
ம். அங்கே வந்து எடுத்துக்கலாம். ம். ம். ம்.
அதே மாதிரி கீழே அந்த இதிலிருந்து ஒரு இரநூறு அடி முந்நூறு அடி தாண்டினா அங்கே ஒரு பத்து வீடு இருக்கும்.
இந்த எப்படி நான் போகணும்?
கீழே சைடு கீழ் சைடு.
எப்படி இந்த ரோட்லேயே போகணுமா?
இந்த இதே மாதிரி ஒரு வழி அந்தாண்ட கீழே இதுக்கும் கீழே போகுது, அந்த வழியில் இருக்காங்க அவங்க ஃபுல்லாக அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க.
ஓ! ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி இந்த ஓடை கீழே இறங்குது, அதுக்கும் கீழே பத்து வீடு இருக்குது.
ம். ம்.
அந்த இடத்துல ஒரு இடத்துல சில இடத்துல இன்னும் இருக்கும் தண்ணி.
ஆ. ஆ.
எல்லா இடத்துலையும் போயிட்டாலும் இன்னும் சில இடத்துல ஒரே ஒரே ஒரு இடத்துல இருக்கும்.
ம்.
இப்போ இந்த ஊருக்கே எல்லாமே ஒரு டைம் காய்ச்சலில் ஏழு வருஷம் கா காஞ்சிருச்சா, ஏழு வருஷம் மழையே இல்லையா, அதனால் தண்ணி குடிக்க கூட தண்ணி இல்லைன்ட்டு நீங்கள் வர வழியிலேயே பாரு சல்லி கொட்டிருக்கும், வந்திருப்பீங்க.
தொடர்ந்து மழையே இல்லை. ஆ.
சிமெண்ட் ரோடு ஒன்று மேலே வளைஞ்சி போவோம்.
எதுண்ணா மெயின்லையா? ஆ.
மெயின்லேயே சிமெண்ட் ரோடு ஒன்று வளைஞ்சி ஸ்ட்ரைட்டாக மேலே மலைக்கு மைய நெய்யமலைக்கு போவோம்.
ஆமாம். ஆமாம் ஆமாம்.
அந்த இடத்துலேருந்து அந்தாண்ட பாருங்கள் ஒரு சிமெண்ட் பைப்பு ஒரு டேங்கு சின்னதாக கட்டியிருக்கும்,
ஆமாம் ஆமாம்.
வெள்ளை டேங்க் ஒன்று.
வெள்ளை டேங்கு.
ஆமாம் ஆமாம்.
அதிலிருந்து அப்படியே இங்கே அங்கேருந்து வந்தால் ரைட் சைடு கீழே இறங்குனா வடியாத தண்ணி, எத்தனை வருஷம் காஞ்சாலும்.
ஆமாம் ஆமாம். அந்த கீழே பள்ளத்தில் போனால் தண்ணி. ஒரு ஒருத்தர் கூட ஹேண்டிகேப்ட் ஒருத்தர் இருப்பார், பையன் ஒருத்தர் கூட.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவங்க வீட்டை ஒட்டி கீழே.
அவங்க அந்த இடத்துல எப்பவுமே போகாதுங்க.
ஆ. போயிருக்கேன் போயிருக்கேன் அந்த இடத்துல தண்ணி.
போயிருக்குங்களா?
ஆ போயிருக்கேன்.
எப்பவுமே போகாது.
ஆ. ஆ.
அதனால் அந்த இடத்துக்கு அந்த ஏரியா ஃபுல்லாக போயிட்டாலும் அந்த இடத்துல போய் தண்ணி எடுத்துக்குவோம்.
ம். ம்.
அடுத்தது அதே மாதிரி ஆமாம், தண்ணி வேணும்னா எடுத்தாங்கணும், உயிர் வாழணும்னா அதை எடுத்தானே ஆகணும்.
அது ரொம்ப தூரமாச்சுண்ணா. அவ்வளோ தூரம் நீங்கள் போய் எடுத்துகிட்டு வரணுமே. ரொம்ப தூரமாச்சு அது.
ஆமாம்.
ஆ.
அதே மாதிரிட்டு அங்கே இது என்ன புது கிணறுன்ட்டு ஒரு கிணறு அந்த பக்கம் இருக்குது. ஊர்லேருந்து அந்தாண்ட ஒரு கிலோமீட்ரு.
ஆ. ஆ.
அந்த இடத்துல எப்பவுமே வடியாது.
ம்.
அது ஒரு இடம். அதிலே ஸ்ட்ரெயிட்டாக இப்படி எடுத்துக்கிட்டால் கோயில் இங்கே ராமர் கோயில் இருக்குது.
ம்.
ஊர்லேருந்து பார்த்தா தெரியும்.
ம்.
அந்த கோயிலுக்கு கீழே அந்த கோயில் எண்டுலேயே ஒரு கிணறு இருக்குது.
எந்த காய்ச்சல்னாலும் அங்கே தண்ணி இருந்தே தீரும்.
ஆமாம், நான் சொல்கிற இடம்லாம் ஃபுல்லாக எத்தனை வருஷம் காஞ்சாலும் தண்ணி அந்த இடத்துல இருக்கும்.
இருந்தே தீரும். நீங்கள் இடிக்கிறது என்ன ஆகுதுன்னா?
ஆனால் இந்த மாதிரி இடத்தெல்லாம்
கம்புண்ணா சாப்பிட்டு பாருங்கண்ணா. பாப்பா ஆ பா கஞ்சி மிஸ் பண்ணும். இந்த எடுத்துகிட்டே வந்துட்டீங்களா? தண்ணி தண்ணி மொ
ஆ.
அதிகமாக இங்கே பத்தில் ஒரு இடம் தான் வந்து நெல் நெல் பயிர் இடம் இருக்கும். இப்போ இந்த கீழே இடம்லாம் கிளியர் பண்ணால் இதெல்லாம் ஃபுல்லாக எப்பயுமே தண்ணி வடியாத இடம்.
ம்.
அதெல்லாம் நெல் இருக்க வேண்டிய இடம்.
ம். ம்.
அதெல்லாம் பிரச்சனையில் கிடக்கு, யாரும் பயன்படுத்துறதில்ல.
ம். ஓ! யாரும் பயன்படுத்துறதில்ல. ம்.
அதனால் இதிலிருந்து கீழே பாருங்கள், தென்னை மரம் ஒரு பத்து மரம் தெரிஞ்சிருக்கும் இந்த இடத்துலேருந்து கீழே.
ம். ஆ. ஆ.
அந்த கொட்டா தெரியுது, அதுக்கு கீழே தெரியும்.
ஆமாமா. ஆ, ஆ.
அந்த இடத்துல அவங்களும் அப்படி தான் அண்ணன் தம்பி நாலு பேர். அவர் பத்து சென்டு இருபது சென்டு அதுக்குள்ளே அந்த நாற்று பயிர் வச்சு நெல் எடுப்பாங்க.
ம்.
ஒரு அஞ்சு மூட்டை பத்து மூட்டைக்குள்ளே எடுப்பாங்க.
ம். ம்.
அவ்வளோதான் எடுக்கிறத.
ம்.
இங்கே எல்லாமே அவ்வளோதான் எடுப்பாங்க. அஞ்சு பத்து அதிகமாச்சும் யாருக்குமே அதுக்கு மேலே வராது.
ம். வராது. அஞ்சு மூட்டை, பத்து மூட்டை அந்த மாரி.
அஞ்சு மூட்டை பத்து மூட்டை அதிகமாக இன்னும் கொஞ்சம் ஏதாவது எக்ஸ்ட்ரா புட்டிங்காக இருக்கிற இடத்துல ஒரு இருபது மூட்டையை கூட வரலாம்.
ஓ! இடம் சேர்த்துருந்தா ம்.
இடம் சேர்த்துருந்தா வரும், அவ்வளோதான். அப்புறம் அதுக்கு மற்ற இதில் இது அந்த மாதிரி மேடாக இருக்கிறது இந்த மாதிரி குச்சி இது மாதிரி வச்சுருவோம்.
அங்க மேலலாம் பசுமையா இருக்கு. அதென்ன இது சவுக்கு மரமாண்ணா?
ஆ அது வந்து சவுக்கு மரம். அது இப்போ தான் ஒருத்தர் ஏற்காட்டிலிருந்து எல்லாம் வாங்கி அங்கெல்லாம் பார்த்துட்டு அவர் வச்சு ரெடி பண்ணியிருக்காரு.
ஓ! ஆ. வேற உள்ளூர்காரரேவா?
ஆ உள்ளூர்காரர்.
ஆ, ஆ.
ஆனால் இருந்தாலும் அது புறவோட இடம்.
ஓ! அது இருக்கிறது வந்து புறம்போக்கு இடம்.
ஆ புறம்போக்கு இடம். நான் பட்டாசு இடம் சொல்கிறேன்னே, அந்த அங்கே ஒரு பசுரா இங்கே ஒரு இடம் தெரியுது, தீவனத்தட்டு,
ம். ஆ.
ம் ம்.
ஆமா.
இந்த தென்னை மரத்துக்கு ஆப்போசிட்டு நான் கிணறு எடுத்துருக்கிறேன்னு அந்த இடத்துல இருந்து இந்த ஆமாம் அதோட எண்டு இந்த பக்கம் அந்த இந்த அந்த எண்டுலேருந்து நேராக ஸ்ட்ரெயிட்டாக கீழே நெயில் கூடம்.
ஆமா, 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 ஆமா. ஆ. அதோட முடியுது. ஆ. அந்த ரவுண்டு. ஆ. ஆ.
நம்ம நான் இப்போ மெயின் ரோட்டில் வரோம்ல, அந்த நெயில் கூடத்துக்கு
ஆமா.
பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருந்துச்சுல்ல?
வந்துடுறோம்.
ம்.
ஆ, அது இருந்துச்சு.
அந்த நெயில் கூடத்துலேருந்து நேராக அப்படி இங்கே, அதிலிருந்து இந்த பக்கம் இருக்கிறது ஸ்ட்ரெயிட்டாக இந்த பக்கம் வடக்கன்ட்டு ஒரு ஏரியா.
ம். ம்.
அதாவது மலையில் நெய்யமலையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அந்தாண்ட போகணும்.
ம்.
ஊர்லேருந்து அந்தாண்ட மூணு கிலோமீட்ரு.
ம்.
அப்படியே இந்த சைடு திரும்பினா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அக்கரைப்பட்டின்ட்டு ஒரு ஊர். அந்த லவுண்டு ஃபுல்லாமே எல்லாம் பட்டாக்குள்ள இருக்குது.
பட்டாக்குள்ள இருக்கு. ம்.
மீதி இருக்கிற அவுட்ரு ஏரியா ஃபுல்லாமே எல்லாமே புறவோட இடத்துல தான் இருக்குது.
எப்ப நான் புறம்போக்கு இடத்துல நம்ம பயன்படுத்துற மாரி போடலாமா? எதுவும் ஃபாரஸ்ட்காரங்க எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
அதுக்கு இப்போ அத்தேசி இருக்குங்க, அடங்கல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பொறுப்பு இருக்குது.
ஓ! அதுக்கு ஆ, ஆ. ஆமா. ஓ! அதுக்கு அனுமதி குடுக்குறாங்க அதுக்கு.
ஆ கொடுக்குறாங்க.
ம்.
அது எதுவுமே பொறுப்பு இல்லாத கூட சிலர் இருக்காங்க, அது ஆரம்பத்திலிருந்தே.
இருக்காங்க. ஓ!
ஆனால் இப்போ எதுவும் புதுக்கி புதுப்பிச்சா எதுவும் பண்ண பண்ணவும் இல்லை, செய்யவும் இல்லை.
ஓ! ஃபாரஸ்ட்ல எதுவும் கேட்கறதில்ல.
அப்போலேருந்தே இருந்தவங்க இருக்காங்க.
அவங்களும் விட்டுட்டாங்க.
ஆ இருக்காங்க.
ஆ.
கலைஞர் டிவி கொடுத்தாருங்க, ரோடு இல்லை, கரண்ட் இல்லை, டிவி எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறது?
ஆ. <laughs> கரெக்ட்.
ஆனால் அப்படி சிலரை கொண்டு வந்து வச்சு இப்போ கரண்ட்டு வந்த பிறகு அந்த டிவி யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
டிஸ்ஸு போட்டு சன் டைரக்ட்ன்ற மாதிரி.
ஓ! கரண்ட் வர்றதுக்கு முன்னாடியே டீ வாங்கி வச்சுட்டாங்க.
ஆனால் கரண்ட் வராததுக்கு முன்னே கலைஞர் ஐயா டிவி கொடுத்தாரு,
ஆ.
ஆ, ஆ.
அதை வாங்கிட்டாங்க. அப்புறம் கொடுக்குறாங்கல்ல, ரேஷன் கார்டுக்கு ஒரு டி டி டிவின்னு கொடுத்தாருல்ல, வாங்கி வச்சுட்டா வாங்கி வச்சுட்டாங்க.
ஆமாமா. ஓ! எதுக்கோ கரண்ட் ஏதோ ஒரு நாள் வந்துரும் நம்பிக்கையில வாங்கி வச்சாச்சு. ஆ.
அதை அப்புறம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்து கரண்ட்டு வந்த பிறகு இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அப்பா எங்கள் எனக்கு ரேஷன் கார்டு இல்லை, நாங்கள் அப்பா கல்யாணம் பண்ணலை, அப்பாவுக்கு இருந்தது.
ம். ம்.
அப்பா பேரில் ஒரு டிவி வந்தது. அது இப்போ இந்த கரண்டு எப்போ வந்துச்சோ அப்போ தான் கரண்டு வந்து வந்து பத்து வருஷம் தாங்க ஆகுது, அவ்வளோதான் ஆகும்.
ம். அவ்வளோதான் ஆகும். இப்போ நீங்க வளர்ந்தது எல்லாமே ஒரு நீங்க இப்போ உங்களுக்கு எத்தன நாப்பது வயசாண்ணா?
ஆ முப்பத்தி ஒம்பது.
முப்பதுனா நாப்பதுனா கூட நீங்க ஒரு முப்பது வயசு வரைக்குமே நீங்க இருட்டுல தான் இருந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஆ.
சி எண்ணெய் சீமெண்ணெய் கிடைக்காதுங்க. ரே எங்கள் அப்பாவுக்கே ரேஷன் கார்டு இல்லை.
ஆ. ஆ. அவருக்கு ரேஷன் கார்டு இல்லைங்களா?
எனக்கு விவரம் தெரிஞ்சு, ஆமாம், எங்கள் எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள் அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு ரேஷன் கார்டு இல்லை.
ஆ.
என் கூட எங்கள் அக்கா இப்போ கல்யாணம் பண்ணி போய் எங்கள் அக்கா கூட ரேஷன் கார்டு வாங்கிருச்சு. ஆனால் எங்கள் அப்பாவை வாங்க முடியல.
இது வரைக்குமே இல்லையா உங்க அப்பாவுக்கு?
இல்லை வாங்கிட்டார் வாங்கிட்டார்.
ஓ!
அப்போ சொல்கிறேன், அந்த நாங்கள் அந்த
ஆ. ஒரு இருபது இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
இருபது முப் நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு பத்து வயசு பையனாக கூட இருந்திருப்பேன் அந்த டைமில்.
ம், ம். ம், ம்.
அப்போ அக்காவுக்கு கல்யாணம் ஆகி அக்கா ரேஷன் கார்டு வாங்கி அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆனால் அப்பா வாங்க முடியல, விவரம் விவரம் இல்லை.
ம். ம்.
புரியுது, புரியுது.
இப்போ மேலே மக்களுக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல.
சிலருக்கு வந்து என்ன சொல்கிறீங்கன்னே புரியாது. நான்லாம் வெளியே அனுபவம், எனக்கெல்லாம் படிப்பறிவு அதிகம் இல்லை.
ம். ம்.
வெளியே அனுபவம், வெளியில் போவோம்.
ம்.
அதிகபட்சம் நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோம், வெளியில் தான் இருப்போம்.
ம். ம். ம்.
ம்.
அதனால் வெளி அனுபவத்தை வச்சு எங்களுக்கு தெரியும் என்னுடைய லைன் அப்படின்ட்டு.
ம்.
சிலருக்கு வந்து என்னன்னே தெரியாதெல்லாம் இருந்து இருந்தும் இருக்காங்க, இருக்கிறாங்க, இப்போது
இன்னமும் இருக்காங்க.
இன்னமும் இருக்காங்க.
இன்னமும் இருக்காங்க.
இந்த காட்டை விட்டு இதெல்லாம் வெளியே போகாத மக்கள் அவங்களாம்
வெளிய போகாம.
வெளியே போகாத மக்கள், ஊசி மருந்து மாத்திரை எதுவுமே யூஸ் பண்ணாத மக்கள் இருக்கிறாங்க.
இன்னும் இருக்காங்க.
பத்து பத்தில் ஒருத்தர் இருக்காங்க,
இது வரைக்கும் அவங்க பிறந்ததுலேருந்தே மாத்திரை வச்சு சாப்பிட்டதே கிடையாது.
சாப்பிட்டதே கிடையாது. பத்தில் ஒருத்தர் நூற்றில் ஒருத்தர் தான் இருக்காங்க. அது மாதிரி வயசாகி தான் இருக்காங்க இருக்காங்க.
இன்னும் இந்த முறையில் இருக்காங்க. ஆ.
ஆனால் இப்போ இடையில அப்பா லைனில் அப்பா லைன்லேயே கூட அந்த மாதிரி வந்து நாங்களே நானே அப்படி இருந்தேங்க.
ம்.
அதாவது அதை ஒரு வழியை காட்டினா தான் அது எப்படி, சரி பையன் இப்படி இருக்கான், ஒரு தொழிலில் கொண்டு போய் விடலாம், முன்னேற்றி விடலாம், ஒரு தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு அப்பா அம்மாவுடைய கண்ட்ரோல் இருந்திருந்தால் போயிருக்கலாம்.
ம்.
ம், ம்.
ம்.
அப்படிலாம் அனுப்பி வைக்கல.
நீங்க சொல்றத பார்த்தா அப்படி இருக்கிறவங்களுக்கு நூறு வயச தாண்டி இருக்கும் போலயே!
யாருக்கு?
அந்த மருந்து மாத்திர.
ஆமாங்க, ஆமாம்.
ஆ.
நூறு வயசு தாண்டி கூட இப்போ அங்கே ஊருக்குள்ளே பாருங்க, அதில் இருந்துட்டு அவர் இப்போ தான் அவர் பேர் கூட நல்ல பேர். அவங்க அப்பா வந்து நூறு வயசுக்கு எஸ்ட் ஆகுது, கண் பார்வை நல்லா இடும், காது நல்லா கேட்கும், தெளிவாக வருவார்.
ம்.
பல் பல்லு மட்டும் போயிடுச்சு, அவ்வளோதான்.
இன்னமும் இருக்காரு. ஆ, நடமாடுறாரா?
நல்லா நடமாடுற குச்சி மட்டும் கையில் பிடிச்சிக்கிட்டாருன்னா ஐயா எவ்வளோ தூரத்தில் ஒரு நூறு அடி கேப்பில் போயிட்டு இருந்து இங்கேருந்து ச சவுண்டு விட்டேன்னா கூட ஏன் என்னான்னு கேட்பார்.
ஆ. <laughs> தாண்டிட்டாரு.
அவர் நூறுக்கு மேலே தாண்டிடுச்சு,
ஆ. அவர்லாம் அந்த மலையை விட்டு கீழே போனதே கிடையாது.
போனதே கிடையாது.
ஆ.
அப்படி அப்படியெல்லாம் இருந்தால் இருக்க இருக்காங்க. பத்தில் ஒருத்தர் நூற்றில் ஒருத்தர் இருக்காங்க அந்த மாதிரி.
ஆ.
ஆனால் இப்போ வந்து அப்பா, இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா அம்மாவுமே ஓரளவுக்கு ஒரு கண்டினியூவாக இருந்தாங்க.
ம்.
அப்போ அப்பா அம்மாவே அப்புறம் இடையில அந்த வசதியெல்லாம் போக்குவரத்து வசதி வரையும் ஒரு திடீர்னு அப்படி ரொம்ப சீரியஸாகவும் ஏதோ ஒன்றுன்னா ஹாஸ்பிட்டலில் போய் பார்ப்பாங்க.
அதான் சாப்பாடு முறை மாறின உடனே எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக மாறி போச்சு.
ஆமாம், சாப்பாடு முறை நீங்கள் சொல்கிற மாதிரி சாப்பாடு பிரச்சனை தான்.
ம்.
சாப்பாடு எந்த அளவுக்கு தெளிவாக சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருந்தாங்களோ அது வரைக்கும் நல்லா இருந்தாங்க.
இந்த அரிசி எப்போ உள்ள வந்துச்சோ அப்பயே கதை முடிஞ்சுச்சு.
அன்றைக்கே ரேஷன் அரிசி என்றைக்கு வந்ததோ அன்னைக்கு பிரச்சனை.
ஆ.
எல்லாம் நோயான பொருள் மருந்து பொருளை சாப்பிட்டா நாமெல்லாம் மருந்து.
ஆமாம்.
அந்த மாதிரி எல்லாமே நம்ம இந்த ம அரிசி சாப்பாடுனால தான்
ம். ம்.
அப்படிங்கப்பா.
உங்க வீட்ல டிவி இருக்குங்களா?
எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் டிவி இல்லைங்க. இது பக்கத்து வீட்டில் இங்கே இருக்குது,
ம்.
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 இது அங்கே அண்ணாண்ட இருக்குது.
ம்.
நாமெல்லாம் இந்த வேலைக்கு போனால் தான். எங்கள் அப்பா அம்மாலாம் நாங்கள் கல்யாணம் கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சாங்க எனக்கு.
ம்.
அப்பா அம்மாலாம் அப்புறம் அவங்க தனியாக சமைச்சிக்கிட்டு, எங்கள் தம்பி ரெண்டு பேரும், அவங்க ஒருத்தர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார் எங்கள் தம்பி.
ம்.
ம்.
அவங்கெல்லாம் எங்கள் தம்பி விளக்கு வெளிச்சத்துலேயே படித்து ஆகிட்டு ஒரு லைனுக்கு போயிட்டார்.
ம்.
Police department.
இல்லை, அவர் அக்ரி அக்ரியில் இருக்கார்.
அக்ரி. ஆ.
ம்.
ஆ. ஆ.
இவர் த இன்னொரு சின்ன தம்பி படித்தார். அவர் எந்த போஸ்டிங் எதுவும் இல்லை, வேறு மாதிரி வேறு இதாக பார்த்துக்கிட்டு இருக்காரு, அது நமக்கு தெரியாது.
ம். ம்.
அவரும் அவரும் மேரேஜ் பண்ணிட்டார், இவரும் மேரேஜ் பண்ணிட்டார். எல்லாமே இங்கே தான் இருக்கும்.
ம்.
மெயினில் இருக்காங்க அவங்க.
இவ்வளோ வறுமையிலையும் படித்து டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணி நல்லா வசதியாக இருக்காங்க.
ஆமாங்க. அப்பயும் இப்போ இப்போ தான் ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து தான் இருக்காங்க.
ம்.
வசதியாக இருக்காங்கன்னுலாம் சொல்ல முடியாது அவங்கள.
ம்.
இப்படி தான் இருப்பாங்க. ஒன்றும் இல்லை. ஏன்னா ப ப க ப கடன் வாங்கி படித்ததே அவர் ரொம்ப க கொடூரமான பிரச்சனை.
ஓ! ம்.
அந்த மாதிரி இதுக்கு மேற்கொண்டு வேணா போகலாம்.
ம். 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 இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம் ஆகுது?
இப்போ என்ன அஞ்சு வருஷம் பண்ணுமா? எட்டு எட்டு வருஷம் தான்.
ஃபுல்லாக மண்ணு தான்.
எல்லாமே ஃபுல்லாக மண்ணு தானே.
எப்படிண்ணா மழை பெஞ்சா அதெல்லாம் கரைஞ்சிராதா? எப்படி? ஒரு பெரிய மழைலாம் வந்துச்சுன்னா ரொம்ப சிரமமாக இருக்குமே.
ஐயா எல்லாம் இந்த சைடு இந்த சைடு கரையிலங்க, அந்த சைடு ஃபுல்லாகவே கரைஞ்சிருச்சுங்க.
ஆ. ம்.
அந்த இது அந்தாண்ட குளிக்க இடம் பண்ணி இருக்குன்னு சொல்கிறேன்னு அந்த பக்கம் ஃபுல்லாகவே
ம். ம்.
இப்ப அப்படியே நீங்க சிமெண்ட் வாங்கி மேல பூசிக்கலாம்ல?
எல்லாமே கரை. சிமெண்ட் வாங்கி பூசினால என்ன தெரியுமா பண்ணும், அந்த சிமெண்ட் பவர் இருக்கிற வரைக்கும் அப்படியே இருக்கும். அந்த பவர் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம தோசை மாதிரி தனியாக வந்துடும் அந்த சிமெண்ட்டு இது ஃபுல்லாக.
ம்.
அங்கே கிரீப்பை மண்ணில் போய் கிரீப் கிடைக்காதுல்ல, அது மண் செவரா இல்லை கல் செவரா இருந்தால் கரெக்டாக சட்டாயி அப்படியே இழுத்து பிடிச்சிக்கும். இது மண் தானே, அடித்தா நிற்கும், அது ஒரு வருஷத்துக்கு நிற்கும். அப்புறம் அது அப்படியே தனியாக வர ஆரம்பிச்சிடும்.